புஷ்பா டூ படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு ஆடி இரண்டு கோடி சம்பளம் பெற்றுள்ளார். தென்னிந்தியா மட்டுமின்றி பாலிவுட்டிலும் வலம் வருவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி இரண்டு ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்து வருகின்றார். பிரபலம் அடைவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சேவையை செய்த நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரர் ஸ்ரீ லீலா. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அவரது தாயார் மட்டும்தான் வெளி உலகத்திற்கு தெரியும். அவரது தந்தை யார் என்பது யாருக்கும் தெரியாது. புஷ்பா படத்தில் எப்படி தனது தந்தையின் பெயரை சொல்ல முடியாமல் நாயகன் தவிப்பாரோ, நிஜ வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் ஸ்ரீ லீலாவிற்கு. அமெரிக்காவின் டெட்ராய்டில் ஸ்ரீ லீலா பிறந்தார். ஸ்ரீலீலாவின் தாயார் ஸ்வர்ணலதா ஒரு கைனகாலஜிஸ்ட், அதாவது மகளிர் நலவியல் மருத்துவர். ஸ்ரீலீலாவும் எம்பிபிஎஸ் படித்துள்ளார். ஸ்ரீலீலாவின் தாயார் ஸ்வர்ணலதா தொழிலதிபர் சூரப்பனேனி சுபாகரராவ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த தம்பதி ஸ்ரீ லீலா பிறப்பதற்கு முன்பே பிரிந்துவிட்டனர். இந்நிலையில் ஸ்ரீலீலாவின் தந்தை சுபாகரராவ் என சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட நிலையில் இதனை சுபாகரராவ் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். ஸ்ரீலீலா தனது மகள் அல்ல என்றும் அப்படி ஊடகங்கள் செய்தி வெளியிடக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தன்னிடம் உள்ள சொத்துக்களை பறிப்பதற்காக ஸ்ரீலீலாவை தனது மகள் என உரிமை கோர முயற்சிப்பதாக தெரிவித்தார். இது ஸ்ரீலீலாவிற்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது.